உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு எனக்குன்னு யூனிக்கா வந்து நட்சத்திர பலாபலங்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்று பார்த்தோமே ஆனால், புதனின் வலிமையை தன்னகத்தே வைத்துக் கொண்டிருக்கிற புத்திசாலியான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு எல்லாராலையுமே புகழப்படுகிற, சைலண்டா இருந்து வயலண்ட் பண்ணக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் தான். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகிறது, கிரகங்கள் என்னவெல்லாம் உங்களை இயக்க காத்திருக்காங்க, என்னதான் நடக்க போகுது, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம் அப்படின்னு சொல்லி, புதன் நட்சத்திரநாதனுடைய அமைப்பை வைத்து மட்டும்தான் எல்லாமே நடக்கிறது. இதுக்கு நம்ம இந்த பலாபலனை பார்த்துட்டு இருக்கோம் இல்லை. ஸோ நட்சத்திரநாதன் வாவு சொல்றதா வாவு வாவும் சொல்றதான்ற மாதிரி தான் வீட்டுல ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து உட்காந்து அப்பாடி என் வீடு எனக்கு கட்சிச்சு அப்படின்ற மாதிரி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடாது. அவரோட மூல திரிகோண விடுவார் புதனுக்கு. அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அதுவும் சூரியனோடு சேர்ந்து அமர்ந்து இந்த தடவை பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு அருள் பாவனை செய்ய தயாராக இருக்கிறார். நட்சத்திரநாதன் ஸ்தான பலம் வாங்கி ஸ்ட்ராங்கா இருக்கிறது அப்படின்றதே ஒரு பெரிய சிறப்பு. நட்சத்திரநாதன் தன்னோட பதினோராம் வீட்டில் இருப்பது அப்படின்றது அதை விட சிறப்பு. வேற என்ன வேணும்? ஒன்னா ரெண்டா எக்ஸ்ட்ராடினரியான டைம் பீரியட் இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். பதினோராம் இடம் எல்லாம் லாபம், அதுவும் காலபுருஷனுடைய ஆறாம் வீடு. ஆறு பதினொன்னாம் இடங்கள்லாம் இயங்கும் போது நிறைய பேருக்கு தொழிலில் லாபம், தொழிலில் வெற்றி, செய்தொழிலில் மேன்மை, அரசாங்கத்துல ஒரு கௌரவம், அந்தஸ்து, இது வரைக்கும் முடிக்காத எல்லா விஷயத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு முடிக்கிறது, ஏதாவது ஒரு எக்ஸாம்ல எழுதுறா ஜெயிக்கிறது, வெற்றி பெறது, காம்படிட்டிவ் எக்ஸாம்ல ஜெயிக்கிறது. சூரியனோடு சேர்ந்த புதனால நிறைய வந்து அரசு, அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு பெரிய சக்சஸ் கிடைக்கிறது. ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் எல்லாம் கைக்கு வர்றது. அப்படியே வந்து இதுக்குதான் நீ ஆசைப்பட்டாய் பாலகுமாரான்ற மாதிரி இந்தா இந்தா இந்தான் பிரபஞ்சம் உங்களுக்கு தூக்கி கொடுக்கறதுன்ற மாதிரி சூப்பரா இருக்கு. கேட்ட நட்சத்திரம் கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய கேட்டையாகத்தான் இந்த தடவை இருக்கு. யூஸ்வலாக சொல்லுவாங்க, கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டி வாழும் கெட்டும் போகணும். இந்த தடவை நம்ம கெட்டெல்லாம் போக மாட்டோம். நிறைய பேரை அப்படி தூக்கி விடுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்க போயிருது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்களா அப்படிதான் தோணும். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள கண்டிப்பாக நல்ல செய்தி உங்களை வந்து சேர்ந்தே தீரும். திடீர்னு பொறுப்பாக போறீங்க, படபடப்பா இருக்க போது, மனசுல பட்டாம்பூச்சி பறக்க போகுது. டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய வயது தகுந்த மாதிரி, உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் தகுந்த மாதிரி ஏதோ ஒரு நல்லவைகள். அது காதலா இருக்கலாம், அது குடும்பமா இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், இத்தனை நாள் எதிர்பார்த்த ஒரு ரொம்ப நாள் ஆசைப்பட்ட ஒரு ட்ரெஸ் வாங்குறதா கூட இருக்கலாம். ஏதோ ஒண்ணு மனசு பட்டாம்பூச்சியாக போகுது. எனக்கு தெரிஞ்சு புதன் வழுக்கிறதுனால கண்டிப்பாக வேலை சார்ந்து, நிர்வாகம் சார்ந்து, சூரியனும் வரனால கவர்மெண்ட் எக்ஸாம் சார்ந்து, கவர்மெண்ட் சார்ந்து ஏதோ ஒரு நல்லவைகள் எல்லாம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு, படிப்பு சம்பந்தப்பட்டு எல்லா ஒரு நல்லவைகள் வருவதற்கான வாய்ப்பு இந்த தடவை நூறு விழுக்காடு கண்டிப்பாக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த தடவை நிறைய நல்லவைகள் நடக்க போகுது. ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை. நீங்க படிக்கிற கேட்டை நட்சத்திரக்கார குழந்தைகளா இருந்தால் சூப்பரா படிக்க போறீங்க. நீங்க தான் இந்த தடவை கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் அப்படின்ற மாதிரி உங்களுடைய படிப்பு மேதாவித்தனம் அதிகரிக்க போகிறது. என்னதான் ராசிநாதன் பன்னிரெண்டாம் இடத்துல கொஞ்சம் தூக்கத்தை தியாகம் பண்ணியாவது படிச்சு ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு உத்வேகத்தை இங்க இருக்கக்கூடிய பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் கொடுப்பார்.
சூரியனோடு சேர்ந்த பத்தாம் அதிபதி பதினோராம் அதிபதி பத்தாவதுக்கு ஒன்பதுல வேற சுக்கிரன். வாவ், செம்மங்க, வேற லெவல் மாஸ்க் காட்ட போறீங்க இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்க. Okay fine. நிறைய பெண் சம்பந்தப்பட்ட ஒரு பெருமை கிடைக்க போகுது. பெண்கள் மூலமாக பெருமை, பெண்கள் மூலமாக ஒரு ஆதாயம், பெண்கள் மூலமாக ஒரு கௌரவம், ஏதோ ஒண்ணு. நீங்க கேட்ட நட்சத்திர பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கே ஒரு நிறைய ஒரு நிறைய வெரி குட் சூப்பர் அப்படின்லாம் உங்களை சில பேர் ஏன் மாமியாரே நல்ல பிள்ளைன்னு சொல்ல போறாங்கன்னா பாத்துக்கோங்களேன், நடக்கும், கண்டிப்பா நடக்கும். என்னத்த மேம் சொல்றீங்க, மூன்றாம் அதிபதி வேற வக்கரமா இருக்காரு. உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. வக்கரமானாலும் சொல்றேன் மாமியார் நல்ல பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஓகே, வக்கரமாகட்டி எப்படி சொல்லுவாங்க? அதனால இந்த தடவை மாமியார் நல்ல பிள்ளைன்னு சொல்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கேட்ட நட்சத்திரக்கார மருமகளுக்கு கிடைக்க போகிறது. ஓகே, நிறைய பேர் வீட்டுல அடுத்த லெவலை எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுன்னு யோசிக்க போறீங்க. What next இருக்க போகுது. இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வேற ஊர் மாறலாம், டிராவல் பண்ணலாம், டிரான்சிட் ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு நடக்க போகுது. அதுக்கான வாய்ப்புகளை வீட்டில் உட்காந்து கூடி பேச போறீங்க. ஓகே, நிறைய கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை லைஃப் சேஞ்ச் எல்லாம் நடக்க போகுது. நான் சொல்லிட்டு அது உங்க வயதுக்கு ஏற்று உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி கல்யாணம் நடக்கிறது, குழந்தை பிறக்கிறது, வேலை கிடைக்கிறது, இல்லை நீங்க இத்தனை நாளாக நினைச்சிட்டு இருந்த ஒரு விஷயம் உங்க கைக்கு வர்றது, புதுசாக கம்பெனி ஆரம்பிக்கிறது, புதுசாக தொழில் அடங்குறது, ஏதோ ஒன்று பயங்கரமான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த தடவை எக்ஸ்பெக்ட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். இருபது வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ள கூட கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்க போகிறது, செய்தொழில் வெற்றி கிடைக்க போகிறது, அரசு அரசாங்கம் சார்ந்த ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது, படிப்புல ஒரு ஜெயிக்க போறீங்க, பிசினஸ்ல க்ரோத் ஆக போறீங்க. ரொம்ப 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 நல்ல டைம் பீரியட். குலதெய்வத்துடைய ஆசி கிடைக்க போகுது, தெய்வ கடாட்சம் கிடைக்க போகிறது. அப்படியே மதுரை மீனாட்சியோட பிளஸிங் அல்டிமேட்டா இருக்கு. முதல் நாளே மீனாட்சி தான், பத்தாவதுக்கு மதுரையோட மீனாட்சியோட பிளஸிங் வேற லெவல்ல இயங்க போகுது இந்த தடவை. ஸோ கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு நிறைய ஆன்மீக தொடர்பு, தெய்வ அனுகூலம், தெய்வ அனுசரணை, தெய்வ கடாட்சம், குலதெய்வத்தோட பிளெஸிங் அப்படின்னு ரொம்ப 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 நல்லா இருக்கு. ராகுவோடைய பார்வையுமே இந்த தடவை அப்படியே வந்து உட்காந்து மூன்றாம் இடத்துக்கு விழுகுது. அந்த மூன்றாம் அதிபதி வக்கரமாயிருக்காரு இந்த பக்கம். நான்காம் மூன்று நான்கு இடங்கள் வக்கரமாய், அதை பத்திலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. எல்லாமே நல்லதா நடக்குது. நட்சத்திரம் ஸ்ட்ராங்கா இருக்காரு, ராசிநாதன் ராசிலே வந்து அமரப்போறாரு. வேற ஏதாவது வேணுமா? அதுவே போதும். என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் எனக்கு நான் இருக்கேன்ற நம்பிக்கை தானே வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கிறது. அந்த நம்பிக்கையை இந்த தடவை உங்களுக்கு பிரபஞ்சம் வழங்கியே தீரும். அதன் மூலமாக இது வரைக்கும் மற்றவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணீங்களா, மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா தெரியும். இனிமே நீங்க மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ற அளவுக்கு உயர போறீர்கள். ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப், ஏதோ ஒரு தொழில், இல்லை ஏதோ ஒரு இதுல புதன் நாளே டூயில் ஏதோ ஒரு விஷயம் நல்லவைகள் எல்லாம் நடக்க போகிறது. செய்தொழில் வெற்றி மேன்மை கிடைக்கும் போது நிறைய கோவில் குளத்துக்கு சுத்த போறீங்க. அதன் மூலமாக ஒரு ஆன்மீக ஈடுபாடும் ஆன்மீக ஞானமும் ஆன்மீக அருளும் அப்படியும் அது அம்பிகையுடைய அருள்லாம் அல்டிமேட்டா இருக்கு. சூப்பரா இருக்கு இந்த கேட்ட நட்சத்திரக்காரர்கள். இந்த வயது ஒத்தவர்களுக்கு, அறுபது வயதை தாண்டி கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ரொம்ப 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 நல்ல டைம் பீரியட். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிள்ளைங்களோட உட்காந்து பேசுறது, மருமகளோட உட்காந்து பேசுறது, மாமியாரோட உட்காந்து எல்லாம் பழைய இந்த ஓரகத்திலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆட்களோடலாம் வந்து, ஏன்னா பதினோராம் இடம்லாம் வழுக்கும் போது இதெல்லாம் அப்படியே இருக்கும். சித்தப்பா பெரியப்பா மாமா மச்சான் எல்லாம் கூடி உட்காந்து நிறைய பேர் வீட்டுக்கு போறது, உங்க வீட்டுக்கு நிறைய பேர் வர்றது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மனது சந்தோஷமா பேச ஆளே இல்லைன்னு தனியா உட்காந்துருந்தெல்லாம் தவிர்த்து நிறைய பேர் வராங்க, எனக்கு பேசுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு மாதிரி பழைய மெமரிக்குள்ள போயிட்டு சந்தோஷங்களுக்குள்ள போயிட்டு உங்களை நீங்களே புதுப்பிச்சுக்கிட்டு வீட்டுல சும்மா அழுக்கு நைட்டிலாம் போடாம ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா அங்கங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு ரொம்ப ஜாலியா குதூகலமா சூப்பரா இருக்க போறீங்க அறுபது வயது தாண்டிய கேட்டை நட்சத்திரக்காரர்கள். ஓகே, இந்த தடவை என்ன தெய்வம் நாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி வழிபாடும் மீனாட்சி அம்மன் வழிபாடும் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தரக்கூடிய வழிபாடாக இருக்கு. இந்த ரெண்டு வழிபாடையும் பிடிச்சிக்கோங்க. மீனாட்சியை பிடிச்சிங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க இந்த தடவை. எந்த பிரச்சனை இருந்தாலும் மீனாட்சி நினைச்சு அம்மா தாயே மீனாட்சின்னு ஒரு வார்த்தையை எடுத்து இல்லை ஒரு ரூபா எடுத்து வச்சுட்டு பண்ணுங்க. இந்த வருஷம் இந்த வருஷமே சக்சஸ் தான், இனிமே வரக்கூடிய காலமே சக்சஸ் தான். இந்த மாசம் சூப்பரா இருக்க போது. புதன் பயங்கரமாக வலுத்திருக்கிறார். புதன் என்றாலே அங்க மீனாட்சி வந்து உட்காந்துருவா. புதனோடு கூடிய சேர்ந்த ஒரு சூரியன் ராஜமாதங்கி அவர் வந்து ராஜ்யம் பண்ணக்கூடிய நிலைமையெல்லாம் இந்த தடவை கிடைக்க போகுது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை. கேட்டதும் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும், கேட்க போவதும் கிடைக்கும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு இந்த தடவை கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை என்ன பார்ப்பீங்க அப்படின்னா கேட்ட நட்சத்திரக்காரங்க மீன் பார்ப்பீர்கள். மீன் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. எங்கேயாவது மீன் பார்க்கறது, மீன் செடி, மீன் தொட்டி வாங்குறது, இல்லை மீன்களுக்கு ஏதாவது உணவு போடுறது, இல்லை கோயிலில் போய் மீன் போடுறது, மீனுக்கு பொறி போடுறது, இல்லை நீங்க போற ஹோட்டல்லையும் எங்கேயோ மீன் பார்க்கறது, இல்லை பார்க்குற இடத்துல மீன் சிம்பிள் தெரியுது, இந்த மாதிரி மீனோடு நிறைய கனெக்ட் ஆக போகுது கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. கேட்ட நட்சத்திரக்காரர்கள் இல்லை கேட்ட நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் இருந்தாலுமே அந்த வீட்டில் மீனோட ஏதோ ஒரு விஷயம் இந்த தடவை கனெக்ட் ஆக போகுது. தங்க மீன்கள்லாம் அப்படியே கண்ணில் தெரிய போகுது. சூப்பராக இருக்க போகுது இந்த தடவை கேட்ட நட்சத்திரக்காரர்கள். மீன் பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி மீன் வந்து தன்னுடைய கண்ணாலேயே வந்து குஞ்சுகளை பொறித்து அடகாக்குமோ அந்த மாதிரி மீனாட்சியோட பிளெஸ்ஸிங்ல எல்லாத்தையும் நான் பார்த்துப்பேன், நீ கவலைப்படாத நம்பிக்கை சொல்லக்கூடிய சமிக்கையாக கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மீன் பார்த்தல் என்பது இருக்க போகுது. அதன் மூலமாக ஒரு நல்ல உயர்வும் நல்ல உத்தியோக பிராப்தியும் கண்டிப்பாக கிடைக்க காத்திருக்கிறது இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம்.